வெறும் அறிக்கை மட்டும்தான் விடுறாரு, ஃபீல்டு பாலிடிக்ஸ்குள்ளே வரமாட்டேங்கிறாரு, இவரெல்லாம் அரசியலை சீக்கிரம் காணா போயிடுவாரு, கரைஞ்சு போயிடுவாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று parandur போராட்ட மக்களை நேரடியாக களத்தில் போய் சந்திச்சிருக்காரு. இந்த கள அரசியல் அப்பப்ப இருக்குமா இல்லை எப்பயுமே இருக்குமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில விஜய் அவர்கள் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? திரு விஜய் அவர்கள் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு அறிக்கை விட்டார். பொதுமக்கள்கிட்ட ஒரு பேரறிவிப்பு செய்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் அரசியலில் முழு நேரமாக இறங்க போறேன், இன்னும் 2 படம் மட்டும் தான் நான் நடிப்பேன், அந்த 2 படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக நான் களத்தில் இறங்க போறேன் அப்படின்னு ஒரு பேர் அறிவிப்பு செய்தாரு. எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, அவரு இன்னும் ஒரு 10 ஆண்டு இல்ல 15 ஆண்டுக்கு உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய அத்தனை சாத்தியமும் வாய்ப்பும் இருக்கிற இந்த நேரத்துல நான் படத்துக்கு முழுக்கு போட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன் அப்படின்னு சொன்னது எல்லாரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த முதல் நாள்ல இருந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவரை சுத்தி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. என்ன மாதிரியான விமர்சனங்கள் அதிகமா எழுப்பப்பட்டுச்சுன்னா, இவரெல்லாம் அரசியலுக்கு லாய்க்கா, இவரெல்லாம் அரசியல பேசுவாரா முதல்ல அப்படின்னு சொன்னாங்க. இவர் உடனடியாக என்ன பண்ணார்னா, ஒரு 7-8 மாதங்கள்லயே நான் வந்து ஒரு மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாநாடு அறிவிப்பு வந்த உடனேயே பல விமர்சனங்கள், இவர் எப்படி மாநாடு நடத்துவாரு, இவர்கிட்ட அந்த அளவுக்கு நிர்வாகிகள் இருக்காங்களா, சப்போர்ட் இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது. ஆனா அது எல்லாத்தையுமே தவிடுபடி ஆக்குற வகையில அந்த மாநாடு ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு ரசிகனா தன்னோட தலைவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க எல்லாருமே ஒன்று கூடுனாங்க. அந்த மாநாட்டுல அவரோட பேச்சு மிகவும் தெளிவா இருந்தது, நம்ம எல்லாருமே அறிஞ்சதுதான். விஜய் இந்த அளவுக்கு பேசுவாரா அப்படின்னு பிரமிச்சு எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சாரு. அடுத்த ஒரு 2-3 மாதமே விஜய் வந்து ஃபீல்டு பாலிடிக்ஸ்குள்ளே வரமாட்டேங்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் பண்றாரு, சும்மா அறிக்கை விட்டுட்டு வீட்டிலேயே இருக்கிறாரு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்தது. அதுக்கு அவர் சைட்ல இருந்து ஒரு சில விளக்கம் கொடுக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, இந்த வெள்ள பாதிப்பு நிவாரணம் கூட அவர் வீட்டில் வச்சு கொடுத்தாரு, அவரோட பனையூர் அலுவலகத்தில் வச்சு கொடுத்தாரு. அப்போ என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நான் ஒருவேளை நேரடியாக வந்தேன் அப்படின்னா என்னுடைய ரசிகர்களும் என்னோட தொண்டர்களும் என்னை சந்திக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் அந்த இடத்துல வருவாங்க, தேவையில்லாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அதனால நான் என்னோட பனையூர் அலுவலகத்தில் வச்சே இந்த நிவாரணப் பொருட்களை நான் கொடுத்தேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். இதுல இப்போ இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கம் தான் விஜயை பார்த்து ரொம்ப பதட்டமா இருக்கிற மாதிரி அவங்களே நம்மளை யோசிக்க வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, அவர் என்ன அரசியல் பண்றாரு, அவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியா, எவ்வளவு பெரிய பாரம்பரியம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பத்தி மத்த யாரும் பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா இவங்க விடாம கதறு கதறுன்னு கதறிட்டே இருக்காங்க. விஜயை நினைச்சு நினைச்சு தூங்கும் போது கூட மூச்சு விடும்போது விஜய் விஜய் தான் விடுறாங்க. அந்த அளவுக்கு விஜயை பத்தி பேசிட்டே இருக்காங்க. அதாவது அவர் தெளிவா சொல்லிட்டாரு, ஒரு மெச்சூர்டு பாலிடிக்ஸ் பண்றாரு. என்ன சொல்றாரு விஜய் அவர்கள்னா, யார் எந்த விதமான விமர்சனம் வச்சாலும் தரம் தாழ்ந்து நீங்க விமர்சனம் வைக்காதீங்க, ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப பக்குவமா கருத்தியல் ரீதியா முரண்படுங்க, மற்றபடி நீங்க வந்து தேவையில்லாத விமர்சனம்லாம் வைக்காதீங்கன்னு அவங்க தொண்டர்களுக்கு அவர் அறிவுறுத்துறாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கமும் சரி, மற்ற சின்ன சின்ன கட்சிகள்லாம் தேவையே இல்லாம ஒரு லைன் கீழே போய் அவரை சும்மா இருக்கிற விஜய் அவர் பாட்டுக்கு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. ஆனா இவங்க தான் அவரை பத்தி நினைச்சிட்டே இருக்காங்க. இப்போ DMK மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தான் இவரை பார்த்து ரொம்ப அதிகமா விமர்சனம் பண்றாங்க. ஒண்ணுமே இல்ல, இப்ப parandur மக்களை சந்திக்க போறாரு அப்படின்னு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, அனுமதி கேட்கிறாரு. அந்த ஏகனாபுரம் அப்படின்ற ஊருக்கு அவர் போகணும்னு விருப்பப்படுறாரு. நீங்க உள்ளெல்லாம் போகக்கூடாது, வெளியிலே நின்று சந்திச்சுட்டு வரணும் அப்படின்னு அவருக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்ல, நீங்க ஒரு சாதாரண மனிதனா இருந்தாலும் ஒரு போராட்ட களத்துக்கு போகக்கூடாதுன்னு எந்த விதமான சட்டமும் இல்லை. அவர் ஒரு செலிபிரிட்டி, அவ்வளவுதான். இப்பயும் ஒரு கட்சியின் தலைவராக மாறிட்டாரு. அவர் அங்க போகக்கூடாது, இவ்வளவுதான் பேசணும், இப்படிதான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும்னு ஏகப்பட்ட நெருக்கடிகள் கொடுக்கிறது தான் ஏகப்பட்ட சர்ச்சைகளை உருவாக்குது. ஆளும் அரசாங்கம் தான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்குது. ஆனா இப்போ இதுக்கு முன்பு இருந்த அரசாங்கம் இருக்குல்ல, அதாவது இந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்குல்ல, இப்போ விஜய் மேல பயங்கர பாசத்தை காட்டுது. என்னன்னா, விஜய் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காரு, அவரை வந்து நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, யாருமே அவரை விமர்சனம் பண்ணாதீங்கன்னு ஏடிஎம்கே உள்ள ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவரோட மாநாட்டில் என்னுடைய பொலிட்டிக்கல் எனிமீஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கட்சியை சொல்றாரு. ஒன்னு பிஜேபி, இன்னொன்னு DMK அப்படின்றது எல்லாரும் அறிஞ்சதுதான். அவர் ஏடிஎம்கே பத்தி பேசவே இல்லை, அதனால ஏடிஎம்கே மேல ஒரு பற்று வச்சிருக்காருன்னு இவங்களா நினைச்சுக்கிட்டு விஜய் யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை முடிவு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணாததுக்கு இன்னொரு காரணம் இருந்திருக்கலாம்ல. அதாவது என்னன்னா, செத்த பாம்பை நாம ஏன் திரும்ப திரும்ப அடிக்கணும் அப்படின்னு கூட அவர் நினைச்சிட்டு உங்களை இக்னோர் பண்ணிட்டு போயிருக்கலாம். சர்க்கார் தலைவா அப்படின்னு ஒரு 2 படம் இருந்தது. இந்த 2 படமும் ரிலீஸ் டைம்ல எவ்வளவு பெரிய சர்ச்சையை சந்திச்சிருச்சுன்னு நாட்டு மக்கள் எல்லாருமே தெரியும். அதுக்கு பிரச்சனை கொடுத்தது யார் தெரியுமா? இன்னைக்கு விஜய் மேல பாசம் கட்டுற இந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான். அவரை கொஞ்ச நஞ்சமா நீங்க தாக்குனீங்க, விஜய் எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி லோயர் பெல்ட்ல போய் நீங்க அடிச்சீங்க. இன்னைக்கு உங்களுக்கு உங்க கட்சியை காப்பாத்திக்கணும், நாளைக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு விஜயோட தயவு தேவைப்படும். ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அவர் பொலிட்டிக்கல சக்சஸ் ஆவாரா ஃபெயிலியர் ஆவார்ன்றது நமக்கு தெரியாது. ஆனா அவர்கிட்ட ஒரு பெரிய ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்கு. அந்த ஃபேன் பேஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக, உங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக விஜய் இப்ப யாரும் அட்டாக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை நாளைக்கு விஜய் அவர்கள் உங்களை லைட்டா அட்டாக் பண்ணிட்டா போதும், விஜயை போல நாங்கள் 100 பேரை பார்த்தோம், எந்த கொம்பாதி கொம்பனும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு டயலாக் பேசுவீங்க. சரி, இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு தடைகள், அதையும் தாண்டி விஜய் அவர்கள் அந்த parandur மக்களை சந்திக்க போறாரு. போறப்பவே தொண்டர்கள் வெள்ளத்துல தான் அவர் போறாரு. அது எல்லாமே விஷுவல்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். அங்க போயிட்டு அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, என்னுடைய கள பயணம், அதாவது இந்த கள அரசியல்ன்றது எந்த இடத்துல இருந்து தொடங்குறதுன்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா விவசாயிகள் பாதத்தை தொட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். சமீபத்தில் ராகுல் என்ற சிறுவன் இந்த போராட்டத்தை பத்தி ஒரு காணொலி நான் பார்த்தேன். அது என்ன மனசுக்குள்ள போய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், parandur மக்களை சந்திக்கணும், உங்களோட வந்து நான் நிற்கிறேன், நான் உறுதியாக நிற்பேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அழகாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. மக்கள்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரிட்டாப்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டனுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது போல parandur மக்களும் வேணாம் தானே சொல்றாங்க, இதுக்கும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க. இனி நான் ஒருபோதும் உங்களோட அரசியல் நாடகத்தை எல்லாம் பார்த்துட்டு மக்களும் ஏமாற போறதில்ல, நானும் ஏமாற போறதில்ல, இனி கள அரசியலுக்கு நான் வந்துட்டே தான் இருப்பேன்னு ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு. இரு பெரும் திராவிட கட்சிகள், ஒரு 50 ஆண்டு கால பாரம்பரியம், அரசியல் பாரம்பரியம் உங்களுக்கு இருக்கு.
ஒரு கட்சி என்ன சொல்லுது? விஜய் அவர்களை கடுமையாக எதிர்க்குது. நீங்க எல்லாம் ஒரு ஆளா, நீங்க ஒரு எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்னு ஒரு கட்சி பேசுது. இன்னொரு கட்சி என்ன சொல்லுது? விஜய்க்கு துண்டு போட்டு உட்காந்துருக்கு. விஜய் எப்படா நம்ம பக்கம் பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலையிலையும் ஒரு துண்டை போட்டு தரையிலையும் ஒரு துண்டை போட்டு அவரை பார்த்துட்டு வாயை திறந்து உட்காந்துருக்காங்க. உண்மையிலே நீங்க எல்லாருமே இவ்வளவு பெரிய பாரம்பரிய கட்சி, எங்களுக்கு அத்தனை அத்தனை ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி செஞ்சுட்டோம் அப்படி இப்படின்லாம் பேசக்கூடிய நீங்க எதுக்குங்க விஜய் தான் ஒரு ஆளே கிடையாது? ஒருத்தர் அதை எதிர்பார்த்து உட்காடுறீங்க, ஒருத்தர் அவரை எதிர்த்து உட்காடுறீங்க, எதுக்கு இது? மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு அதை தானே தோண வைக்குது. விஜய் அவர்கள் உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அவர் ரொம்ப தெளிவாக இருக்காரு. அவரோட பொலிட்டிக்கல் எனிமீஸ் யாரு, அவர் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்ன, என்ன நகரணும். நமக்கு ஒரு சின்ன கேள்விதான். அதாவது புதுசாக ஒருத்தர் வர்றாரு, ஒரு புதிய ஐடியாலஜியோட நான் வர்றேன், ஒரு மாற்றமாக நான் வர்றேன்னு சொல்லும்போது அவரை வாங்கன்னு இருக்கக்கூடிய சீனியர் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே ரிசீவ் பண்ணணும். நீ வா தம்பி, நம்ம மோதி பார்த்துக்கலாம், நீ உன் கருத்தை முன்வை, நான் எங்க கருத்தை முன்வைக்கிறோம், அப்புறம் நம்ம வெற்றி யாருன்றதை பார்த்துக்கலான்னு நீங்க ரிசீவ் பண்ணணும். இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களோட வரலாறு பார்த்தீங்கன்னா திரு எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இவங்க 3 பேருமே சினிமா பாரம்பரியத்திலிருந்து தான் வந்தவங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி ஒரு ட்ரெண்டுனா சினிமாலேருந்து யாருமே வரக்கூடாது, வந்தால் உடனே எதிர்ப்போம், அப்படி இல்லை அப்படின்னா டேரக்டாக அட்டாக் பண்ணுறது இல்லைன்னா லோயர் பெல்ட்டில் கூட்டணி கட்சிகளை விட்டு அட்டாக் பண்ண விடுறது. நீங்கள் ஏன் அவரை பார்த்து இவ்வளவு பயப்படுறீங்க? மீண்டும் மீண்டும் சொல்வது அதுதான். விஜய் கிட்ட எந்த ஒரு ஐடியாலஜியும் இல்லை, அவர்கிட்ட ஸ்டஃபே இல்லை, எங்ககிட்ட எல்லாமே இருக்குன்னு நினைக்கிற நீங்க விஜயை ஃப்ரீயாக விடுங்க. ஒரு கிரவுண்ட் இருக்கு, அந்த கிரவுண்டுக்குள்ள நீ வா விளையாடலாம், மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறவன் வீரனா? நீ நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு உள்ளேயே வரவிடாம தடுத்து நிறுத்துறது பேர் ஒரு நேர்மையான விளையாட்டு கிடையாது இல்லையா? இனிமேலாவது இது போன்ற நேர்மையான அரசியலை, ஒரு ஹெல்த்தி பாலிடிக்ஸை தமிழ்நாட்டில் பார்க்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. என்னதான் ஏகப்பட்ட விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்டாலும் அந்த விமர்சனங்கள் உண்மையாகுமா இல்லை பொய்யாகுமா அப்படின்றத விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் தான் பதில் சொல்லும். நன்றி.